மெடிக்கல் ஃபீல்டில் ஹியூமன் மெடிசினுங்கிறது இப்போ ரொம்பவே பாப்புலர். ஹியூமன்னா மனுஷன், மெடிசின்னா மருந்துன்னு எல்லாருக்குமே தெரியும். அது என்ன ஹியூமன் மருந்து? கவலையா இருக்கிறவங்களுக்கு ஆறுதலும் சந்தோஷமும் தர்ற மனுஷங்க தான் ஹியூமன் மெடிசன். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் சிலரை பார்த்ததும் டானிக்கு குடிச்ச மாதிரி எனர்ஜி கிடைக்கும். அவங்க கிட்ட மனசுல இருக்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணாம கொட்ட முடியும். அவங்க கிட்ட பேசுனா மனசுல இருக்கிற பாரம் குறைஞ்சிடும். இந்த மாதிரி மனுஷங்க தான் ஹியூமன் மெடிசின். உங்களுக்கு எத்தனை பேர் ஹியூமன் மெடிசினா இருக்காங்களோ அந்த அளவுக்கு நீங்க அதிர்ஷ்டசாலின்னு அர்த்தம். உங்களுக்கு யாரு ஹியூமன் மெடிசின்னு தேடுறதுக்கு முன்னாடி நீங்க எத்தனை பேருக்கு ஹியூமன் மெடிசனா இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாலு பேருக்காவது நீங்க ஹியூமன் மெடிசன்னா உங்க லைஃப் ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருக்கும். இப்போ நீங்க ஹியூமன் மெடிசனா இல்லைனாலும் இந்த அஞ்சு குணங்களை வளர்த்துட்டா நீங்களும் ஹியூமன் மெடிசனா மாறிட முடியும். மத்தவங்களுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்க தயாரா இருங்க. அவசர வேலை இருந்தாலும் சுச்சுவேஷனை புரிஞ்சிட்டு பேசுங்க. மத்தவங்க சொல்றத முழுசா கேளுங்க. விவாதம், விமர்சனம் எதுவும் பண்ணாதீங்க. யாரோட செயலையும் சரி அல்லது தப்புன்னு ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஒருத்தர் சொல்ற விஷயங்களை எந்த காரணத்துக்காகவும் மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாம நம்பிக்கையை காப்பாத்துங்க. எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்காதீங்க. அவங்கள எடுக்க தூண்டுங்க, ஆதரவா நில்லுங்க. இந்த அஞ்சு குணங்களையும் வளர்த்துட்டா நிறைய பேருக்கு ஹியூமன் மெடிசினா இருக்க முடியும். உங்களுக்கும் நிறைய பேர் கிடைப்பாங்க. நிறைய ஹியூமன் மெடிசின் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் நெருங்கவே நெருங்காது. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.